Welcome viewers, Nan ungal Radha பேசுகிறேங்க. Welcome back to my channel. இன்றைக்கி ஆவணி மாத தேய்பிர கிருத்திகனால சரி நம்ம வெள்ளிமலை முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புனேன். என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க, சேர்ந்து போகலாம். இப்போ இந்த நம்ம சுற்றி இருக்கிற வயல்கள்லாம் பார்த்தா அப்படியே நமக்கு என்ன தெரியுமா பாட்டு தோணுது? பச்சை நிறமே பச்சை நிறமே அப்படின்னு அந்த பாட்டு தாங்க எனக்கு தோணுச்சு உள்ள. அவ்வளோ அழகு இந்த வயல்வெளி. நம்ம வந்து டவுனுக்குள்ளே இருக்கிறோம், பஸ்ஸு காருன்னு அவ்வளோ ரஷ்ஷில் இதை பார்க்கும்போது அப்படியே மனசெல்லாம் ஒரே சந்தோஷ கடலில் இருக்குது. உள்ளமெல்லாம் ஆர்ப்பரிச்சிச்சு. இயற்கையோட தோரணம் ஆயிரம். இந்த கிராம சூழல் வந்து நகரத்துக்கு போகவே நமக்கு தோணாதுங்க. உங்களுக்கு அப்படி இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வயல்வெளியை பார்க்கும்போது சின்ன வயசில் சொந்த பந்தம், அங்காளி பங்காளி எல்லாருமா சேர்ந்து குலசாமி கும்பிட போவோம். ஞாபகம் இருக்காங்க? அது மாதிரி தான் நாங்களும் போவோம். புளிய மரத்துலலாம் ஏறி புளி பிடுங்குறது, சேர்ந்து பொங்கல் வைக்கிறதுக்கு உதவுறது, கோலம் போடுறது, சூப்பராக இருக்குங்க அந்த நினைவு. அது ஒரு அழகான மலரும் நினைவுங்க. ஒரு பாரதி ராஜா படம் பார்த்த மாதிரி இருக்குது இந்த வயல்வெளி காட்சிகள்லாம். பார்க்கறதுக்கு கண் கோடி வேணும், கண் கொள்ளா காட்சி. ஆலமரத்தை பார்த்தேங்க. இதை பார்த்தாலே அதோடைய வளர்ச்சி பிரம்மாண்டமாக வளரக்கூடியதுங்க. ஆலமரம் பல ஆயிரம் ஆண்டுகள் வரை உயிரோடு வாழும். நம்ம இந்தியாவின் தேசிய மரம். படத்துலெல்லாம் ஊர் கூட்டமெல்லாம் இங்கே தானங்க காமிப்பாங்க. அது அப்படியே நினைவுலையே இருக்குது. அவ்வளவு பேருக்கு நிழல் தரும். அடுத்து ஓடையை பாருங்களேன், எவ்வளோ அழகாக போகுதுன்னு. ஆஹா, எவ்வளவு தெளிவாக போகுது பாருங்க, நெளிஞ்சு வளைஞ்சு. நாளைக்கு விஜயகாந்த் அண்ணனுடைய பிறந்த நாள். அவர் வயக்காட்டில் பாடுற அந்த பாட்டெல்லாம் எவ்வளோ நல்லாயிருக்கும். அது ஞாபகமெல்லாம் வருது. ஒரு கொஞ்சோண்டு கேட்போமா? என்னங்க எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணீங்களா? மயில் பார்த்தீங்களா எப்படி நிற்கிதுன்னு? வாங்க, இப்போ நம்ம வந்திருக்கிறது தான் முருகன் கோயில், வெள்ளிமலை முருகன் கோயில்னு சொல்கிறாங்க இந்த கிராம மக்கள். கோயில் வந்து லாஃப்டாக இருக்குது, தள்ளி நிற்கு, ரொம்ப அழகாக இருக்குது. இது கோபுரத்தை பாருங்கள், அதோடைய அழகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூதகணங்கள்லாம் அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. சுற்றி மயில் தாங்க நிறைய இருக்குது. மயில் தான் எக்கச்சக்கமாக இருக்குது. சின்ன சின்ன பீடங்கள்லாம் இருக்குது கோயிலில். பெரிய பெரிய மணியெல்லாம் வேண்டி கட்டியிருக்காங்க. அதையும் பார்த்துட்டே நம்ம போகலாம். இப்போ நம்ம முன்புறம் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
இதுதான் கொடிமரம். கொடிமரத்தோட இதே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மேலே பூதகணங்கள், பூக்கள்லாம் பாருங்கள். அவ்வளோ அமைதி இந்த கோயிலில். தியானம்லாம் பண்ணலாம். இந்த இது சைடில் உள்ள கோயிலுடைய சுவர். கோயில் முன்னாடி உள்ள படிகள், பெரிய வராண்டா மாதிரி இருக்குது, ஹால் மாதிரி பல பல பலன்னு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இத்தனை பேர்னாலும் உட்காந்து பஜனை பாடலாம். நட சாத்தி இருந்தது. முக்கியமான தினங்களில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். இது சைடில் பின்னாடி இருக்குது. இது பின்புற தோற்றம், இது முன்புற தோற்றம். உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். மேலும் பல ஸ்தலங்களை நான் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு இருக்கேங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். கோயிலோட அழகை பார்த்துட்டே சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.